தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் தொடர்ந்து திருவாசகத்தில் இருக்கின்ற வாழ்வியல் நெறிகளை பேசி வருகின்றோம். அதே வரிசையிலே நாம் மீண்டும் ஒரு பாடல் தேர்ந்தெடுத்து அதில் உள்ள வாழ்வியல் நெறிகளை பேசவிருக்கின்றோம். இன்று எனக்கு அருளி இருள் கடிந்த உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன். நீ அலால் பிரிது மற்றின்மை சென்று சென்றணுவாய் தேய்ந்ததொன்றொன்றாம் திருப்பெருந்துறை உறை சிவனே. ஒன்றும் நீ அல்லையன்றி ஒன்றில்லை, யார் உன்னை அறிய கிற்பாரே. இன்று எனக்கு அருளி, இன்று நீ எனக்கு அருள் செய்தாய். திருப்பெருந்துறை உறை சிவனே, இன்று நீ எனக்கு அருள் செய்தாய். எப்படிப்பட்ட அருள்? இருள் கடிந்த உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று. இருள் சூழ்ந்த உள்ளத்திலே சூரியன் எழுகின்ற பொழுது அந்த உள்ளத்திலே ஒளி, இறை ஒளி எப்படி இருக்குமோ அப்படி நீ எனக்கு அருள் செய்தாய். இருள் கடிந்த உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பு அற நினைந்தேன். நீ அலால் பிரிது மற்று இன்மை. நீ இல்லை என்றால் பிரிது இன்றொன்று இல்லை, மற்றொன்று இல்லை. நம்பிக்கை, நம்பிக்கை. திருப்பெருந்துறையுறை சிவனே, ஒன்றும் நீ அல்லையன்றி ஒன்றில்லை. இறை அருளுக்கு ஒன்றே சிவன். ஒன்றும் நீ, ஒருவன் நீ, அல்லையன்றி இல்லையன்றி மற்றொன்று இல்லை, அல்லையன்றி பிரிதில்லை, யார் உன்னை அறியகிற்பாரே, உன்னை யார் அறிந்து கொள்வார்கள்? ஒன்றும் நீ அல்லையன்றி ஒன்று இல்லை. மிகப்பெரிய நம்பிக்கை. இறைவன்தான் எல்லாம் என்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை. இருள் கடிந்த உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று எனக்கு அருள் செய்தாய், உனையன்றி வேறு இல்லை. இந்த உலகத்திலே வாழ்வெனும் கரை ஏறுவதற்கு சிவன் அருள் இன்றி வேறு இல்லை. மாணிக்கவாசகர் நம்பிக்கை. இந்த பாடலிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகின்ற வாழ்வியல் நெறி நம்பிக்கை. நம்பிக்கைதான் வாழ்வின் வேர். ஒன்றும் நீ அல்லையன்றி ஒன்றில்லை, நீயேதான் இறை அருள் செய்வது, அடியார்களை காப்பது, முழுமையான இறை அருள் அருளி செய்வது நீ மட்டுமே என்ற மிகப்பெரிய நம்பிக்கை. இறைவன் நம்மை காப்பான் என்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை. நம்முடைய வெற்றிகரமான வாழ்விற்கு நம்பிக்கைதான் அடிப்படை. நம்பிக்கை என்பதை நாம் இந்த பாடலிலிருந்து முழுமையாக பற்றி கொள்ளுகிறோம். எப்படி பற்றி கொள்ளுகிறோம்? நீ அலால் பிரிது மற்ற இன்மை, நீ அலால் பிரிது மற்றும் இன்மை, ஒன்றும் நீ அலையன்றி ஒன்றில்லை. இந்த இரண்டு வரிகள்தான் நமக்கு வாழ்விலே மிகப்பெரிய நம்பிக்கையை தருகின்ற வரிகள். நம்ப வேண்டும். நம்பி இருந்தால்தான் வாழ்வில் வெற்றி. எப்படி இதை எடுத்துக்கொள்ளலாம்? ஒரு வர்த்தக நிறுவனம் செயல்படுகிறது என்று சொன்னால் அனைத்து வாடிக்கையாளர்களும் அந்த வர்த்தக நிறுவனத்தை நம்ப வேண்டும். அந்த வர்த்தக நிறுவனம் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை சம்பாதிக்க வேண்டும். வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை வர்த்தக நிறுவனத்தின் வெற்றி. மாணவர்கள் ஆசிரியர்கள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். மாணவர்கள் ஆசிரியர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை ஆசிரியரின் வெற்றி. குடும்ப தலைவர் மீது அனைத்து உறுப்பினர்களும் வைத்திருக்கிற நம்பிக்கை அவருடைய வெற்றி. அதாவது நம்மை காப்பான் என்ற நம்பிக்கை வைக்கின்றோம். எப்படி? நீங்கள் வீட்டிலே அமர்ந்திருப்பீர்கள், திடீரென்று மின்சாரம் தடைபட்டுவிடும். உடனே மெழுகுவர்த்தியை தேடுவோம். ஏன்னா மெழுகுவர்த்தியின் மீது நமக்கு நம்பிக்கை உண்டு, ஏற்றி வைத்தால் வெளிச்சம் தரும்.
ஏற்றி வைத்தால் வெளிச்சம் தரும், இருளை போக்கும் நம்பிக்கை இருக்கிறது, உண்மையான நம்பிக்கை. மின்சாரம் தடைபடுகின்ற பொழுது மிக வேகமாக ஓடி அந்த மெழுகுவர்த்தியை எடுப்போம். வேகமாக ஓடி பணத்தை எடுப்பதில்லை, வேகமாக ஓடி பிற செல்வங்களை எடுப்பதில்லை, வேகமாக ஓடி மெழுகுவர்த்தியை எடுக்கின்றோம். அதன் மீது நமக்கு முழுமையான நம்பிக்கை உண்டு. தீக்குச்சி வைத்து ஏற்றி வைத்தால் அந்த மெழுகுவர்த்தி இருளை போக்கும், வெளிச்சத்தை கொடுக்கும். அப்படி இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை நம்மை காப்பான். ஒரு குழந்தை, தவழ்கின்ற குழந்தை, மெதுவாக நடக்க ஆரம்பிக்கின்ற குழந்தை தவறி விழும், அம்மா என்று அழைக்கும். அந்த அம்மா என்ற குரல், அந்த அம்மா என்ற ஒளி அந்த குழந்தை ஏன் எழுப்புகிறது? அம்மா நம்மளை காத்து விடும், அம்மா நம்மளை தூக்கி விடுவாள். நம்பிக்கை, அம்மா என்ற நம்பிக்கை, அம்மா மீது அந்த குழந்தை வைத்திருக்கிற நம்பிக்கை. அத்தகு நம்பிக்கையினை நாம் ஆண்டவன் மீது வைக்க வேண்டும், அப்பா மீது. அதைத்தான் அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே திருவாசகம் சொல்லும். தீதிலா நன்மை திருவருட்குன்றே திருவாசகம் சொல்லும். நன்றுடையானை தீயதில்லானை தேவாரம் சொல்லும். நம்பிக்கை வைத்ததன் அடிப்படையில் இந்த வரிகள் எழுகின்றன. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலின் மீதும் நம்பிக்கை வைக்க வேண்டும். நிர்வாகி தன்னுடைய பணியாளர்களின் நம்பிக்கையை பெறுவதுதான் அவருடைய வெற்றி, அவருடைய ஆளுமை. ஆளுமை என்பது தன்னை சுற்றி இருப்பவர்களுடைய நம்பிக்கையை சம்பாதிப்பது. நம்பிக்கைதான் வாழ்க்கையின் முதல் வெற்றிப்படி. இதனை நமக்கு இந்த பாடல், திருவாசக பாடல் தெளிவுபடுத்துகின்றது. ஒன்றும் நீ அல்லையன்றி ஒன்றில்லை, நீதான் எல்லாம், மற்றொன்று இல்லை என்று சிவபெருமானே உன் மீது நான் முழுமையான நம்பிக்கை வைக்கிறேன். மாணிக்கவாசகர், யார் உன்னை அறியகிற்பாரே, உன்னை யார் அறிந்து கொள்வார்கள்? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியே உன்னை யார் அறிந்து கொள்வார்கள்? யார் அறிந்து கொள்வார்கள்? விச்சதென்றியே விளைவு செய்வாய், யார் உன்னை அறிந்து கொள்வார்கள்?
இப்படி நம்பிக்கையை நம் வாழ்விலே நிரப்பி வைத்துக் கொள்ள வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. இறைவனை எந்த அளவு நம்பி அணைத்துக் கொள்ளுகிறாரோ மாணிக்கவாசகர், அதே நம்பிக்கையை நாம் வாழ்விலே செலுத்த வேண்டும். நான் நற்செயல்களை செய்து கொண்டிருக்கிறேன், நம்பிக்கை, நாளை நான் நல்லதொரு நிலைக்கு வருவேன். நான் நல்லதொரு படிப்பை தேர்ந்தெடுத்து படித்துக் கொண்டிருக்கிறேன், நல்லதொரு நிலைக்கு வருவேன். நான் நல்லதொரு பணியில் சேர்ந்து இருக்கிறேன், நான் நல்லதொரு நிலைக்கு வருவேன். விடியற் காலை கதிரவன் எழுகிறான், எனக்காக எழுகிறான். கதிரவன் என்னுடைய கனவினையெல்லாம் நனவாக்க எழுகிறான். கனவுகள் நனவாகும் நம்பிக்கை. அப்படிப்பட்ட நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முழுமையாக கையிலே வைத்திருக்க வேண்டும். அந்த நம்பிக்கைதான் நம்மை உயர்த்தும். இந்த பாடலிலிருந்து நாம் முழுமையாக உணர்ந்து கொள்வது, நம்பிக்கை ஒன்றே நம்முடைய வாழ்வின் உயர்விற்கு வேறாக இருக்கிறது. மாணிக்கவாசகர் ஒன்றும் நீ அல்லையன்றி ஒன்றில்லை, யார் உன்னை அறியகிற்பாரே என்று பாடி இறைவனுடைய முழு அருளுக்கும் அவர் பாத்தியப்பட்டிருக்கிறார். இறைவன் அவரை ஆட்கொண்டிருக்கிறார். யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன், வானேயும் பெரில் வேண்டேன், மண் ஆழ்வான் மதித்தும் இரேன், தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம்பெருமான் எம்மானே, நின் அருள் பெரு நாள் என்று என்றே வருந்துவனே. எனக்கு எதுவுமே வேண்டாம், நின் அருள் பெருநாள், ஒரே நம்பிக்கை. இறைவன் அருள் செய்வான், நின் அருள் பெருநாள் என்று என்று நான் வருந்துவன். அப்படித்தான் நம்முடைய வாழ்விலும் முழுமையான நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். நாம் எந்த செயலினை செய்தாலும் முழுமையான நம்பிக்கையிலே செயல்பட வேண்டும். ஒவ்வொரு விடியலும் என்னை மேம்படுத்தவே, என்னுடைய வளர்ச்சிக்காகவே என்று நம்ப வேண்டும். முழுமையான நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அந்நம்பிக்கை என்பது வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் ஒரு மிகப்பெரிய உற்சாகமாக, மிகப்பெரிய ஆணி வேராக வாழ்விலே இருக்கிறது என்பதை உணர்வோம். இந்த திருவாசக பாடல் உணர்த்துகின்ற நம்பிக்கையினை நாம் தினந்தோறும் வாழ்வில் கடைபிடித்து நம்பிக்கையை இறுக கட்டிப்பிடித்துக் கொள்வோம் என்று சொல்லி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இறையருள் அனைவருக்கும் கிட்ட வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டி என்னுடைய உரையை இத்துடன் முடிக்கின்றேன். மீண்டும் உங்களோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.